அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை கிடைக்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சலவாத்தின் காரணமாக அல்லாஹு தாலா அடியார்களின் மீது சலவாத்து கூறுகிறான். அவனுடைய மலக்குமார்களும் சலவாத்து கூறுகிறார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த மனிதனுக்கு சலாம் கூறுகிறார்கள். சலவாத்தை ஓதக்கூடியவர்களின் தவறுகளுக்கு அது குற்றம் பரிகாரமாக ஆகிவிடுகிறது. அவர்களது அமல்களின் பரிசுத்தத்தை உண்டாக்குகிறது. அவருடைய அந்தஸ்து உயர்கிறது. பாவங்களுக்கு மன்னிப்பாகி விடுகிறது. சலவாத் தானாகவே அவருக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறது. சலவாத் ஓதுபவருக்காக அவருடைய அமல்களின் ஏட்டில் ஒரு கிராத் அளவு நன்மை எழுதப்படுகிறது. கிராத் என்பது உஹது மலை அளவு பெரியது அளவாகும். மேலும் அவரது அமல்கள் மிக பெரிய தராசில் நிறுக்கப்படும். எவர் தனது அனைத்து துஆக்கள் சலவாத்தை ஓதுவாரோ ஈருலகிலும் அனைத்து காரியங்களும் அதுவே போதுமானதாகி விடுகிறது. அவருடைய தவறுகளை சிறிய பாவங்களையும் அழித்து விடுகிறது. மேலும் அவருடைய நன்மையின் எடை அதிகமாகிறது. அதன் காரணமாகவே அவர் பயத்தில் இருந்தும் நெருக்கங்களில் இருந்தும் விடுபடுகிறார். மறுமை நாளன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சாட்சி கூறுபவர்களாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை அந்த மனிதனுக்கு அவசியமாகி விடுகிறது. அல்லாஹ்வுடைய பொருத்தமும் ரஹ்மத்தும் இறங்குகிறது. அல்லாஹ்வுடைய கோபத்தில் இருந்து நிம்மதி பாதுகாப்பு கிடைக்கிறது. கியாமத் நாளில் அர்ஷுடைய நிழலில் நுழைவார். இன்னும் அமல்களை நிறுக்கும் போது அந்த நல்ல அமல்களின் தட்டு தாழ்ந்திருக்கும். ஹவுலுல் கௌசர் எனப்படும் நீர் தடாகத்திற்கு வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கிறது. மறுமை நாளில் ஏற்படும் தாகத்திலிருந்து நிம்மதி அவருக்கு கிடைக்கிறது. நரக நெருப்பிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை இலகுவாக கடந்து விடுகிறார். இறப்பதற்கு முன்பே தன்னுடைய தங்குமிடத்தை சொர்க்கத்தில் பார்க்கலாம். அவருக்கு 20 ஜிஹாத்களில் கலந்து கொண்டதை விட அதிக நன்மை கிடைக்கிறது. சலவாத் சதக்காவுடைய தர்மம் ஸ்தானத்தில் உள்ளது. சலவாத் பரிசுத்தப்படுத்தக்கூடியதாகவும் தூய்மைப்படுத்தக்கூடியதாகவும் உள்ளது. அதன் காரணமாகவே செல்வத்தின் பரக்கத்தில் அபிவிருத்தி உண்டாகிறது. அதன் பரக்கத்தின் காரணமாக 100 அல்லது அதற்கு மேற்பட்ட தேவைகள் பூர்த்தியாகிறது. சலவாத்து இபாதத்தாக இருப்பதுடன் அமல்கள் அனைத்தையும் விட அல்லாஹ்விடத்தில் பிரியமானதாகவும் அழகாகவும் உள்ளது. ஏழ்மை மற்றும் வாழ்வின் நெருக்கடிகளை தூரமாக்கிறது. மேலும் சலவாத் ஓதக்கூடியவர் மறுமை நாளில் பரிசுத்த திரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமானவராக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.